வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Kredit. மற்றும் நீங்கள் வீடு வைத்திருந்தால் வைத்திருப்பதாயின் உங்களுக்கான வங்கி கடனை ஏழு லட்சம் ஒம் அப் ஏழு லட்சம் ஒன்பதுலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருப்பின் மட்டுமே, ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருப்பின் மட்டுமே நீங்கள் ஏழு லட்சம் ஒன்பதுக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வங்கி கடன் பெறுவதானால் என்னென்ன டாக்குமெண்ட்கள் தேவை, அதை நாங்கள் மேலே இங்கே குறிப்பிட்டிருக்கிறோம். வங்கி கடன் பெறுவதானால் மற்றும் வேறு நிறுவனங்களில் நீங்கள் வங்கி கடன் பெற்றிருப்பின் அந்த வங்கி கடன்கள் கூட இருப்பின் அதை நாங்கள் குறைந்த விதத்துக்கு உங்களுக்கு மாற்றித் தருவோம். மற்றும் நீங்கள் வீடு வாங்கி மூன்று மாதமே முடிந்திருப்பின் அந் திரும்ப மீண்டும் வங்கி கடன் பெறுவதற்கு இதனை நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். மற்றும் மற்றும் நீங்கள் சுவிஸில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அந்த மா அந்தந்த மாநிலங்களிலேயே உங்கள் வங்கி கடன்களை பெற்றுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு நீங்கள் அனுப்பும் டாக்குமெண்ட்டுகள் நம்மிடம் வந்த பின் அதை நாங்கள் பரிசீலனை செய்த பின்பு உங்களுக்கான வங்கி கடனை உங்களுக்கு செய்து தருவோம். மற்றும் மற்றும் நீங்கள் நம்மிடம் வங்கி கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்தவித கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை. அதாவது சுவிஸ் நாட்டில் இனி வங்கி கடன்கள் நாலு வீதம் அஞ்சு வீதம் இல்லை என்பதை உங்களை ஏற்கனவே நாங்கள் அறிய தந்திருக்கிறோம். வேறு நிறுவனங்களில் நிராகரிக்கப்பட்டிருப்பின் உங்களுக்கான என்ன காரணம் என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான நிவர்த்திகளை பார்த்து நிவர்த்திகளை செய்து உங்களுக்கான மீண்டும் வங்கி கடனை நாங்கள் செய்துள்ளோம். மற்றும் வங்கிகளில் நீங்கள் நேரடியாக கேட்டிருந்து நிராகரிக்கப்பட்டிருந்தால் நாங்கள் வேறு வங்கிகளில் உங்கள் வங்கிக் கடனை கொடுத்து உங்களுக்கான வங்கிக் கடனை நாங்கள் பெற்றுத்தருவோம். நன்றி, வணக்கம்.